Poongatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யோகா அதுவும் எதுக்காக பார்க்க போறோம்னா, முதுமை காலத்துல வரக்கூடிய தோல் சுருக்கங்களும் கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையங்கள் மற்றும் அந்த வீக்கங்களுக்கு என்ன மாதிரியான யோகா நம்ம பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சருமத்துல இப்போ இளமையா இருக்கிறதுக்கும் முதுமையா இருக்கிறதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் என்ன நம்ம சொல்லுவோம்னா வந்து தோற்றம் தான் சொல்லுவோம். அப்ப இளமை காலத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஸ்கின்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த எலாஸ்டிசிட்டி அப்படி சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேதியியல் பொருட்கள் தான், கொலாஜன், எலாஸ்டின் அப்படின்ற ஒரு புரோட்டீனால ஆகப்பட்ட ஒரு வேதியியல் பொருட்கள் இருக்கு. இந்த கொலாஜன், எலாஸ்டின் அப்படிதான் நம்ம இளமை காலத்து முழுவதும் பாத்தீங்கன்னா நம்ம சருமத்துல இருக்கிறதுனால அந்த சுருக்கங்கள் வந்து கம்மியா இருக்கும். நாளாக ஆக முதுமையை நோக்கி நம்ம போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கொலாஜன் அண்ட் எலாஸ்டின் சொல்லக்கூடிய இந்த வேதியியல் பொருட்கள் அதோட ப்ரொடக்ஷன் எல்லாமே வந்து குறைஞ்சிட்டு வரும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த முதுமை தோற்றத்தை கொடுக்கக்கூடிய முகத்துல மேஜரா பாத்தீங்கன்னா அந்த சுருக்கங்கள், கண்ணுக்கு கீழே வீக்கங்கள்லாம் வந்துட்டு காமனா வரும். இதுதான் முதுமையில தான் வருது, இதுக்கு எதுக்கு நான் யோகா பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து உங்களுக்கு சந்தேகம் வரலாம். என்ன அப்படின்னா இதுல ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், இளமையிலே பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்களுக்கே பாத்தீங்கன்னா நீங்க இந்த நெற்றிக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுருக்கங்கள் பார்க்க முடியும், முகத்துல சுருக்கங்கள் பார்க்க முடியும், அதிகமான கண்ணுல கருவளையங்கள் பார்க்க முடியும். இந்த கண்ணுக்கு கீழே இருக்க வீக்கங்கள் இந்த நாற்பதுகளிலே கூட நிறைய பேருக்கு நம்ம பார்க்கலாம். இது எதனால நான் முதுமையில தானே சொன்னேன், ஏன் இந்த டைம்லயே அவங்களுக்கு வருதுன்னா, அப்ப அந்த முதுமை தோற்றத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அசிலரேஷன் ஆஃப் ஏஜிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ முதுமையை சீக்கிரமா நம்மள நகர்த்தி கொண்டு போகக்கூடிய நிறைய விஷயங்களும் இருக்கு. அதை தான் நம்ம கவனிக்க போறோம். அதை நம்ம தடுக்கிறதுக்கும் அந்த முதுமை தோற்றத்தை தள்ளி போடுறதுக்குமான யோகா பயிற்சிகள் தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு சீக்கிரமா முதுமையான அந்த சுருக்கங்களை நம்மளுக்கு சீக்கிரமா கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த என்விரான்மெண்டல் பொல்யூஷன் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல்ல வரக்கூடிய நம்மளுக்கு அந்த தூசு மாசு அதெல்லாம் நம்ம ஸ்கின்ல அதிகமா படும்போது இந்த ட்ரைனஸ், வறட்சி, சுருக்கங்கள் வரும். அண்ட் நிறைய பேர் வந்து மது பழக்கத்துல இருக்கிறாங்க, புகை பிடிக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்குலாம் ஏர்லியரா இந்த ரிங்கிள்ஸ் ப்ராப்ளம் வந்து வரும். தூக்கமின்மை இருந்தா வரும். அண்ட் எல்லாமே இந்த வாழ்வியல் மாற்றங்கள் டோட்டலா நம்மளுக்கு டிஃபரெண்டா இருக்கிறதுனாலும் வந்துட்டு சீக்கிரமா இந்த தோல் சுருக்கம் வரும். அண்ட் ரொம்ப நேரம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த நாள்பட்ட வியாதிகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த நீரிழிவு நோய் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிகப்படியான மாத்திரைகள் சாப்பிட்றவங்களுக்குலாம் ஏர்லியராகவே சீக்கிரமா இந்த முதுமையான தோற்றம் வந்து அதிகமா வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நம்ம தடுக்கிறதுக்கு தான் சிம்பிளா நம்ம ரெகுலரா வீட்டிலேயே செய்யக்கூடிய சில முகங்களுக்கு பாத்தீங்கன்னா யோகா பயிற்சிகள் நம்ம பண்ணலாம். அது கூட நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா ஃபேஷியல் மசாஜ். முகத்துக்கு நம்ம என்ன ஆயில் வச்சு நம்ம மசாஜ் பண்ணா இந்த சுருக்கங்களை வந்து நம்ம சயின்டிபிக் பேஸ்டா எது நல்ல ரிசல்ட் கொடுத்திருக்குது அப்படின்ற விஷயங்களையும் நான் இதுல உங்களோட ஷேர் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொலாஜன், எலாஸ்டின் அதிகமா இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த இளமையிலே வரக்கூடிய முதிர்ச்சியான தோற்றங்களை வந்து நம்ம தள்ளி போடலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ஐம்பதுல அறுபதுல இருந்தீங்கனாலும் நம்ம அதிகமான சுருக்கங்கள் விழாம நம்ம சருமத்தை எப்படி பாதுகாக்கலான்றதையும் நம்ம கம்ப்ளீட்டா பார்க்கலாம். இப்போ என்னென்ன யோகான்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பத்து நிமிட பயிற்சி முகத்துல வரக்கூடிய சுருக்கங்களை எப்படி தடுக்கும்? முதலாவது நம்ம இந்த பயிற்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ், ஒரு புன்னகை நிறைந்த முகமா நம்ம பொறுமையா நம்ம மூச்சை கவனிச்சு மெல்லமா உள்ள இழுத்து வெளியே விடணும். எந்த மூச்சு பயிற்சிகள் நம்ம செய்யறோம்னாலும் முதலாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மனதையும் நம்ம உடம்பையும் ஒருநிலைப்படுத்துறது இது ரொம்ப முக்கியம். நல்லா ஆழமா மூச்சை உள்ள இழுங்க, நல்லா வெளியே விடுங்க. நெற்றி பகுதி எங்கேயுமே சுருக்கம் இல்லாம ஒரு சாந்தமான நிலையில நம்ம முகத்தை வச்சுக்கணும். இப்போ ரெண்டு பயிற்சி நம்ம முக்கியமா இதுல செய்ய போறோம். முதலாவது பாத்தீங்கன்னா சீத்தலி பிராணாயாமம். இதுக்கு பாத்தீங்கன்னா கண்ணை மெல்லமா திறந்துக்கலாம். நம்ம நாக்கை ஒரு குழாய் போல ரோல் பண்ணிக்கணும். இது ஆரம்பத்துல சிலருக்கு டஃப்பா இருக்கலாம், பட் நீங்க பயிற்சியை தொடர தொடர அது பெட்டர் ஆயிடும். இப்போ மூச்சு நல்லா உள்ள உறிஞ்சி இழுக்கணும். அண்ட் மூச்சை வெளியே விடும் போது நாக்கை உள்ள தள்ளிட்டு மூக்கு வழியா வெளியே விடணும். இதுதான் ஒரு ரவுண்ட். இப்போ இது போல நம்ம ஒரு நாலு ரவுண்ட் செய்ய போறோம். டோட்டலாக ஃபைவ் ரவுண்ட் செய்யலாம். ரிப்பீட். இந்த சீத்தலி பிராணாயாமம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இது செய்யும் போது நம்மளோட தாடை பகுதி, லிப்ஸு, நம்ம கன்னங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த ஏர் சக் பண்றதுனால நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அண்ட் அந்த உரியிற ஏர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில்லுன்னு ஒரு கூலிங் எஃபெக்ட் நமக்கு கொடுக்கும். ஸோ இது ரெகுலராக பண்ணுறதுனால நம்ம ஜாஸில், கன்னங்களில், லிப்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள்லாம் குறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது நம்மளுக்கு பசியை தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிராணாயாமம். இரண்டாவது ஷீத்காரி பிராணாயாமம். கண்களை திறந்துக்கோங்க. இப்போ பல்லு பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டாக வச்சுக்கிட்டு வாயை அகலமாக விரித்து உள்ள ஏரை வந்து சக் பண்ண போகிறோம். அண்ட் வாயை மூடிக்கிட்டு மூக்கு வழியாக மூச்சு வெளியே விட போகிறோம். Repeat for four more counts. இன்னொரு நாலு தடவை செய்யலாம். இதை உங்களால் எவ்வளோ முடியுமோ வாய்களை நல்லா அகற்றி மூச்சு சுவாசத்தை இந்த பற்கள் வழியாக உள்ளே இழுக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சத்தம் வரும். இது நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கன்னங்களில், தாடைகளில், உதட்டை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் அது எல்லாமே வலுவடையும். அந்த எலாஸ்டிக்சிட்டியும் வந்து மெயின்டைன் பண்ணும். ஷீத்காரி பிராணாயாமம். ரிலாக்ஸ். இப்போ பண்ண இந்த ரெண்டு பிராணாயாம பயிற்சி. மூன்றாவது சிம்பிளாக ஒரு ரெண்டு ஃபேஸில் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ். இந்த நம்மளோட நெற்றி புருவத்தை மூச்சை உள்ளே இழுக்கும் போது நல்லா மேலே தூக்கணும், மூச்சை வெளியே விடும் போது கீழே கொண்டு வரணும். Repeat for five more counts. மூச்சை இழுக்கும் போது மேலே. நிறைய பேருக்கு இந்த நெற்றிக்கு மேலே இந்த சுருக்கங்கள் இளம் வயதிலே நம்ம பார்க்கலாம். இந்த ரெகுலரான ப்ராக்டிசஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த மசில்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகும்.
செகண்ட் ஃபேஷியல் எக்ஸசைஸ் பார்த்தோம்னா, இப்போ நம்ம பலூன் ஊதும் போது எப்படி காற்றை சக் பண்ணுவோமோ அது மாதிரி வாயு உள்ள ஒரு தண்ணி அடைச்சிக்கிட்டா நம்ம எப்படி பண்ணுவோம் அது மாதிரி ஒரு ப்ளோ பண்ணணும். Breathe out, breathe in. வாய்களை நல்லா காற்று அடைச்சிக்கிட்டு சைடில் பெருசு பண்ணணும். ப்ரீத் அவுட் பண்ணும் போது வெளியே விடணும். இது ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ் நம்ம பண்ணலாம். ரிப்பீட், ரிலாக்ஸ். ஸோ இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் மசில்ஸ்க்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போது நம்ம கண்களுக்கான பயிற்சி, கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையம் மற்றும் கண் பார்வை திறனை மேம்படுத்தவும் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய வீக்கங்களை குறைக்கவும் நம்ம இந்த கண் பயிற்சியை நம்ம பண்ணலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஆப்ஜெக்டை யூஸ் பண்ண போகிறது, நம்ம கைகளில் வந்து வந்து கட்டை விரலை மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். கை கட்டை விரலை நேராக நீட்டி வச்சுக்கோங்க. உங்களோட தலை இந்த பயிற்சி முழுவதுமாக அசையவே கூடாது. அசையிறது எல்லாமே உங்க கண்களும் கைகள் மாத்திரமே. இப்போ உங்களோட பார்வை முழுவதும் அந்த கட்டை விரலோட நுனியில இருக்கணும். உங்க கை தோள் பட்டைக்கு நேராக இருக்கணும். இதை தான் நீங்க முதலாவது செக் பண்ணணும். இப்போ ரைட் ஹேண்ட் நேரா வச்சுக்கோங்க, வலது கையை. இப்போ நம்ம வந்து மேலே பார்க்க போறோம். அப். எவ்வளோ தூரம் உங்களால் கைகளை மேலே கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் மேலே கொண்டு போங்க. டவுன், கீழே எவ்வளோ முடியுமோ கீழே கொண்டு வரணும். உங்கள் ஐபால் மட்டும் மூவ் ஆகணும். இது மாதிரி வலது கையில் ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். இப்போ இடது கை, இடது கையில் கட்டை விரலை நீட்டி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த நுனியை வாட்ச் பண்ணுங்க. இப்போ நம்ம இடது கண்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம். மேலே எவ்வளோ தூரம் முடியுமோ மேக்சிமம் மேலே போகணும். மூச்சை வெளியே விடும் போது கீழே கொண்டு வாங்க, கீழே. இது மாதிரி ஐந்து முறை இடது கையில. இப்போ நம்ம கைகளை நல்லா உரசிக்கலாம். ஒரு ஒரு பயிற்சி முடிக்கும் போதும் கைகளை உரசி அந்த வெது வெதுப்பான கைகளை நம்ம கண்களில் வைக்கும் போது கண்களுக்கான மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ். இப்பொழுது அடுத்த பயிற்சி, இடதுபுறமும் வலதுபுறமும் நம்ம கண்களை பயிற்சி கொடுக்க போறோம். கைகளை நேராக வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி கட்டை விரல் நுனியை மாத்திரம் பாருங்க. இப்போ வலது பக்கம் கைகளை கொண்டு போகணும். ரைட் ஸ்லோவாக கொண்டு போகும்போது உங்கள் கண்கள் மட்டும்தான் மூவ் ஆகணும். உங்கள் தலை எந்த வகையிலையும் மூவ் ஆகக்கூடாது. நேராக வாங்க, நேராக கொண்டு வாங்க, ஸ்ட்ரெயிட்.
இது ஐந்து முறை பண்ணலாம். இப்பொழுது நம்ம இடது கையை கொண்டு வரலாம். இடது பக்கம் கண்ணுக்கான பயிற்சி. லெஃப்ட், ஸ்லோவாக அந்த நுனியவே பார்க்கணும். ஸ்ட்ரெயிட், நேராக கொண்டு வாங்க. இது ஒரு ஐந்து முறை. டவுன், கைகளை உரசி பாமிங் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஐந்து முறை பயிற்சிக்கும் இந்த மாதிரி கண்களுக்கு பாமிங் கொடுக்கணும். மூன்றாவது கண்களுக்கான பயிற்சி டயகனல் வியூவிங் சொல்லுவோம். கைகளை நேராக வச்சுக்கோங்க. நம்ம டயகனலாக நம்ம தலைக்கு மேலே ரைட் அப் அப்படின்னு போகணும். அண்ட் லெஃப்ட் டவுன், இடது பக்கம் கீழே. இது ஐந்து முறை. இப்போ இடது கையை கொண்டு வாங்க. லெஃப்ட் அப், இடது பக்கம் மேலே, மெல்லமாக அந்த நுனியை பாருங்க. அண்ட் ரைட் டவுன், வலது கீழே. இதுவும் ஐந்து ஐந்து முறை நம்ம செய்யணும். டூ பாமிங், கைகளை உரசிக்கோங்க, கண்களில் வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ். இப்போ நம்ம கண்களுக்கான கடைசி பயிற்சி ரொட்டேஷ்னல் வியூவிங். கைகளை நேராக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாக் வைஸ் டைரக்ஷன் வலது புறமாக நம்ம சர்க்கிள் பண்ண போகிறோம். இடது, மேலே, வலது, கீழே. கிளாக் வைஸ் டைரக்ஷனில் உங்கள் பார்வை மட்டும்தான் மூவ் ஆகணும். ஐபால் மூமெண்ட்டை மட்டும் நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் சர்க்கிள்ஸ் நீங்கள் பண்ணணும். இப்போது அதே கையில் ஆன்டி கிளாக் வைஸ் மறுபுறம் சுற்றணும். கைகளை பார்த்துக்கலாம். வலது, கீழே, அப்படியே ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் வந்து பண்ணணும். Clock wise, anti clock wise இரு பக்கமும் நம்ம இந்த சர்க்கிள் கம்ப்ளீட் பண்ணணும். ஐந்து ஐந்து முறைகள். ரிலாக்ஸ். இப்போ அதே மாதிரியான பயிற்சி இடது கையில் செய்ய போகிறோம். கிளாக் வைஸ் மேலே இரண்டு பக்கமும் வலது இர இடது ஒரு பெரிய சர்க்கிள் மாதிரி பண்ணணும். இது பெரியவங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லதோ அதே போல இந்த கண்களுக்கான பயிற்சி சிறு பிள்ளைகளுக்கு ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு ஞாபகத்திறன், கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் இது எல்லாமே இதை நம்ம கண்டினியூஸாக பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ரிலாக்ஸ்.
டூ பாமிங், இந்த வதவதப்பு தன்மையை கண்களில் வைக்கலாம். ரிலாக்ஸ். இப்போ பார்த்தா நம்ம இந்த பயிற்சிகள் எல்லாம் காலையில் ஒரு பத்து நிமிடம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிடம் நம்ம ரெகுலராக பண்ணணும். கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர், ஓப்பன் ஏராக இருக்க இடத்துல நம்ம பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது டெக்னிக் நான் சொன்னது முகத்துக்கு நம்ம பண்ணக்கூடிய மசாஜ் எப்படி பண்ணலாம். இப்போ முகத்துல ரொம்ப வறட்சி வர்றது ரொம்ப காமனாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோல் சுருக்கங்கள் அதிகமாக வரும். இப்போ சிம்பிளாக ஒரு ரெண்டு மோட்டோஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம சருமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சருமத்தோட ஃபங்க்ஷன் என்ன, வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரையும் நம்ம உள்ள கூட இருக்கக்கூடிய இன்டர்னல் டெம்பரேச்சரையும் மெயின்டைன் பண்றது பார்த்தீங்கன்னா நம்ம சருமம் தான். அதுக்கப்புறம் சருமத்தின் வழியா நிறைய நீர்ச்சத்து வெளியே போகும் இந்த ஸ்வெட்டிங், வியர்வை மூலயமா. அப்போ நம்ம என்ன மெயினா பார்க்கணும் அப்படின்னா இந்த ஹைட்ரேஷன், நீர் சத்து நம்ம சருமத்துக்கு கிடைக்குது. அதுக்கு என்ன பண்ணணும், போதுமான அளவு நீர் வந்து நம்ம பருகிறது ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஸ்கின்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இயற்கை மருத்துவத்துல நேச்சுரோபதியில வயிறு எந்த அளவுக்கு உங்களுக்கு சுத்தமா இருக்குது அப்படின்றத ரிஃப்ளெக்ட் பண்றது தான் வந்து உங்களுக்கு ஸ்கின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கட் கிளென்சிங் is important. வயிறை சுத்தமா வைத்துக் கொள்றது ரொம்பவே முக்கியம். அப்போ அப்படின்னா இந்த மலச்சிக்கல் வராம தடுக்கக்கூடிய நிறைய நீர்ச்சத்து உள்ள காய்கறி பழ வகைகளை நம்ம தொடர்ந்து உணவுல சேர்த்துக்கிறது ஒரு முக்கியமான ஒரு மோட்டோ. ஸோ இந்த நீர்ச்சத்துக்களை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது ரொம்ப முக்கியம். இப்போ மசாஜ் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று எண்ணெய்கள் நான் இப்போ முக்கியமா நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது ஜொஜோபா ஆயில் அப்படி சொல்லுவோம். இந்த ஜொஜோபா கொட்டைகள் வந்து தயாரிக்கக்கூடிய அந்த ஆயில் வந்து பாத்தீங்கன்னா எசென்ஷியல் ஆயில் சொல்லிட்டு கடைகள்ல கிடைக்கும். அதுல ஒரு நாலு ஐந்து சொட்டை வந்து பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்க செல்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம clock wise anti clock wise இந்த ரைட்டு லெஃப்ட் ரெண்டு பக்கமும் நம்ம மசாஜ் ஒரு பத்து நிமிஷம் கொடுத்து நம்ம படுத்துக்கலாம். இது உங்களுக்கு கிடைக்கலையா, நம்மளுக்கு காமனா கிடைக்கக்கூடிய நம்ம இந்தியால பெஸ்டாவே விளையக்கூடிய தேங்காய் எண்ணெய், மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் மாத்திரமே போதும். அதுவும் ஒரு ஸ்பூன் நீங்க கழுத்துலையும் ஸ்கின்லையும் முழுவதுமாக தடவிக்கிட்டு மசாஜ் பண்ணி நைட்டு அதோடையே வந்து தூங்கலாம். மூன்றாவது ஆலிவ் ஆயில், இதுவும் கிடைக்கல, ரெண்டுமே கிடைக்கல. மூன்றாவது ஆலிவ் ஆயில். இந்த ஆலிவ் எண்ணெயை வந்துட்டு அதே மாதிரி நாலஞ்சு சொட்டுக்கள் முகத்திலையும் கழுத்துலையும் தடவிக்கிட்டு நீங்க படுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் மட்டும் அதை ஊற வச்சுட்டு நீங்க காட்டன் பஞ்சை வச்சு முழுவதுமாக துடைத்துக்கலாம். இந்த மூணு எண்ணெயில ஏதாவது ஒண்ணு நீங்க ரெகுலராகவே நைட்டை தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ரொட்டீனா வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அண்ட் தேர்ட் விஷயங்கள் நான் சொன்னது வயிற்றை சுத்தப்படுத்தணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நீங்க ரெகுலரா தண்ணி பருகிறதும் நிறைய நீர்ச்சத்து காய்கறிகள் எடுக்கிறதும், இப்போ இந்த கொலாஜன் எலாஸ்டின் சொல்லியிருந்தேன். இந்த பிசுபிசுப்பு தன்மை எதுல அதிகமா இருக்கும் அப்படின்னா முட்டையோட வெள்ளை கருவில வந்து அதிகமா இருக்கும். அண்ட் மீன் சத்து, மீன் வகைகள்ல வந்து அதிகமா இருக்கும். இப்போ வெஜிடேரியனா இருக்கீங்க, சைவம் இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய இந்த பன்னீர் அந்த மாதிரி விஷயங்களை பருகலாம். அண்ட் நிறைய வேக வச்ச பயிர் வகைகள், முளைக்கட்டின பயிர் வகைகள் அதிகமா எடுக்கலாம். அண்ட் ஏஜிங் அதிகமா வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை போகாம இருக்கிறதையும் வரும். இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரிச் ஃபுட்ஸ் நம்ம இயற்கையில கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் மேஜர் போர்ஷன் உங்க நாளைக்கு நீங்க ஒரு நாளைக்கு சாப்பிட்றீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது கிராம் பழங்களும் இருநூத்தி ஐம்பது கிராம் காய்கறிகள். நான் ஒரு ரஃப் கால்குலேஷன் நான் வந்து நார்மல் ஒரு மாடரேட்டா நான் வந்து சொல்றேன். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு உங்க ஃபுட்டுல உணவுல போகுதான்றதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பா முதுமையில வரக்கூடிய இந்த சுருக்கங்கள் எல்லாவற்றையும் நான் வந்து தடுக்கலாம். Thank you.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.